உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கடினமான நபர், உங்கள் சக்தியை மிகவும் சோதிப்பவர், உண்மையில் உங்கள் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய கருவியாக இருந்தால் என்ன செய்வது? இது ஒரு முரண்பாடாகத் தெரிகிறது அல்லவா? நாம் பொதுவாக எரிச்சலூட்டும், நச்சுத்தன்மையுள்ள அல்லது வெறுமனே கடினமான நபர்களை தவிர்க்க முயற்சிக்கிறோம். ஆனால் 99% ஆண்கள் செய்யும் தவறு இதுதான். அவர்கள் வெளிப்புற உலகத்தை மாற்ற முயற்சிக்கிறார்கள், தங்களுக்குள் இருக்கும் ஒரே உண்மையான சக்தியை புறக்கணிக்கிறார்கள். இன்று நாம் ஒரு பண்டைய ஆனால் அதிநவீன விதியைப் பற்றி பேசப் போகிறோம். இது கடினமான மனிதர்களுடனான உங்கள் ஒவ்வொரு தொடர்பையும் மாற்றும் ஒரு ஸ்டோயிக் விதி. இது சகிப்புத்தன்மை பற்றியது அல்ல, இது ஆதிக்கம் பற்றியது. உளவியல் ஆதிக்கம். இது ஒரு சிலரால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ரகசிய அறிவு. நீங்கள் அவர்களில் ஒருவராக இருக்கத் தயாரா? கீழே உள்ள கருத்துகளில் உங்கள் சக்தியை மிகவும் சோதிக்கும் நபரை பற்றி ஒரு வார்த்தையில் விவரிக்கவும். நேர்மையாக இருங்கள். நாம் தொடர்ந்து தூண்டப்படும் ஒரு உலகில் வாழ்கிறோம். ஒரு பொறுப்பற்ற சக ஊழியரிடமிருந்து ஒரு மின்னஞ்சல், சமூக ஊடகங்களில் ஒரு மரியாதை இல்லாத கருத்து, குடும்பத்தில் ஒரு தேவையற்ற விமர்சனம். இந்த சிறிய தாக்குதல்கள் நமது மன அமைதியை மெதுவாக அரிக்கின்றன. நமது இயல்பான எதிர்வினை கோபம், விரக்தி, பாதுகாப்பு உணர்வு. நாம் வாதிடுகிறோம், விளக்க முயற்சிக்கிறோம் அல்லது பின்வாங்குகிறோம். ஒவ்வொரு முறையும் நாம் இப்படி எதிர்வினையாற்றும் போதும் நாம் நமது சக்தியின் ஒரு பகுதியை விட்டுக் கொடுக்கிறோம். நாம் நமது உணர்ச்சி நிலையின் கட்டுப்பாட்டை மற்றவருக்கு வழங்குகிறோம். இது ஒரு நவீன மனிதன் எதிர்கொள்ளும் ஒரு நுட்பமான போர். இது உடல் ரீதியான போர் அல்ல, மன ரீதியான போர். உங்கள் உள் அமைதிதான் பரிசு. ஸ்டோயிக் தத்துவம் பண்டைய ரோமில் பிறந்திருந்தாலும் இந்த நவீன போர்க்களத்திற்கு மிகச் சரியான ஆயுதம். இது உங்களை உணர்ச்சியற்றவராக மாற்றுவது பற்றியது அல்ல, மாறாக உங்கள் உணர்ச்சிகளின் எஜமானராக உங்களை மாற்றுவது பற்றியது. அவர்களின் செயல்கள் ஏன் உங்களை தொந்தரவு செய்கின்றன என்பதன் மூல காரணத்தை புரிந்து கொள்வது அந்த சக்தியை அவர்களிடமிருந்து திரும்பப் பெறுவதாகவும். முதல் படியானது ஒரு கொடூரமான உண்மையை ஏற்றுக்கொள்வது. மற்றவர்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அவர்களின் வார்த்தைகள், செயல்கள், கருத்துக்கள் அல்லது அவர்களின் அறியாமை உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது. 99% ஆண்கள் தங்கள் ஆற்றலை இங்குதான் வீணாக்குகிறார்கள். அவர்கள் மற்றவர்களை மாற்ற முயற்சிக்கிறார்கள், தர்க்க ரீதியாக வாதிடுகிறார்கள் அல்லது உணர்ச்சி பூர்வமாக முறையிடுகிறார்கள். இது ஒரு சுவருடன் பேசுவது போன்றது. ஸ்டோயிக் ஞானம் ஒரு தெளிவான கோட்டை வரைகிறது. உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவை மற்றும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவை. உங்கள் கருத்துக்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் பதில்கள், இவை உங்கள் சாம்ராஜ்யம். மற்ற அனைத்தும் வெளிநாட்டுப் பிரதேசம்.
இந்த ஒரு விதியை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளும்போது ஒரு வியத்தகு மாற்றம் நிகழ்கிறது. நீங்கள் இனி ஒரு பலி அல்ல, நீங்கள் ஒரு பார்வையாளர், ஒரு உத்தி வகுப்பாளர். கடினமான மனிதர் ஒரு புயலைப் போன்றவர். நீங்கள் புயலை நிறுத்த முடியாது, ஆனால் நீங்கள் உங்கள் கப்பலை வழிநடத்தலாம். உங்கள் கப்பல் உங்கள் மனம்தான். ஸ்டோயிக் தத்துவத்தின் மையத்தில் உள்ள இந்த சக்தி வாய்ந்த கருத்து கட்டுப்பாட்டின் இருபிரிவு என்று அழைக்கப்படுகிறது. மார்கஸ் அரேலியஸ் ஒரு ரொமானிய பேரரசர் மற்றும் தத்துவ ஞானி, தனது நாட்குறிப்புகளில் இதை மீண்டும் மீண்டும் எழுதினார். அவர் உலகின் மிக சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவராக இருந்தார். ஆனாலும் தனது உண்மையான சக்தி தனது மனதிற்குள் மட்டுமே உள்ளது என்பதை அவர் உணர்ந்திருந்தார். நவீன மனிதனுக்கு இது என்ன அர்த்தம்? உங்கள் சக ஊழியர் உங்கள் யோசனையை திருடும்போது உங்களால் அவரது நேர்மையற்ற தன்மையை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அந்த நிகழ்வை பற்றிய உங்கள் தீர்ப்பை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் அதை தனிப்பட்ட தாக்குதலாக காணலாம், அது கோபத்திற்கும் மனக்கசப்பிற்கும் வழிவகுக்கும். அல்லது அதை ஒரு குணக்குறைபாடுள்ள நபரின் எதிர்பார்த்த செயல் என்று நீங்கள் காணலாம். இது ஒரு மூலோபாய தகவலாக மாறும். இந்த நபர் நம்பகத்தன்மையற்றவர். அவ்வளவுதான். உணர்ச்சி இல்லை, நாடகம் இல்லை, வெறும் உண்மை. இந்த தேர்வுதான் உண்மையான சக்தியின் இடம். இப்போது இன்னும் ஆழமாகச் செல்வோம். கடினமான மனிதர்களின் செயல்கள் அவர்களைப் பற்றியது, உங்களைப் பற்றியது அல்ல. அவர்களின் கோபம், பொறாமை அல்லது முரட்டுத்தனம் அவர்களின் சொந்த பாதுகாப்பின்மை, பயம் மற்றும் தவறான தீர்ப்புகளிலிருந்து உருவாகிறது. எபிக்டெட்டஸ் என்ற ஸ்டோயிக் தத்துவஞானி ஒரு அடிமையாக பிறந்தவர் இதை புரிந்து கொண்டார். அவர் கூறினார், ஒருவர் உங்களை எரிச்சலூட்டினால் உங்கள் சொந்த கருத்துதான் உங்களை எரிச்சலூட்டுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது ஒரு புரட்சிகரமான எண்ணம். அந்த நபர் உங்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை, நீங்கள் உங்களுக்குள் எதையோ செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் ஒரு தூண்டுதலை வழங்குகிறார்கள், ஆனால் அந்த தூண்டுதலுக்கு நீங்கள் அளிக்கும் பதில்தான் உங்கள் அனுபவத்தை உருவாக்குகிறது. அவர்கள் அறியாமையில் செயல்படுகிறார்கள். ஒரு நாய்க்குட்டி உங்கள் கம்பளத்தில் சிறுநீர் கழித்தால் நீங்கள் கோபப்படலாம், ஆனால் நீங்கள் அதை தனிப்பட்ட தாக்குதலாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். ஏனென்றால் நாய்க்குட்டிக்கு வேறு எதுவும் தெரியாது. பல மனிதர்களும் இதே போல்தான் செயல்படுகிறார்கள். அவர்களின் அறியாமை மிகவும் சிக்கலானது. உங்கள் உள்கோட்டையை உருவாக்குங்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த ஸ்டோயிக் உருவகம். உங்கள் மனம் ஒரு கோட்டை. அதன் சுவர்களுக்குள் நீங்கள் மட்டுமே ராஜாவாக இருக்கிறீர்கள். வெளி உலகத்தில் குழப்பம், போர் மற்றும் துரோகம் இருக்கலாம். ஆனால் உங்கள் கோட்டையின் சுவர்களுக்குள் நீங்கள் அமைதியையும் ஒழுங்கையும் பராமரிக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு கடினமான நபர் உங்களை தூண்டும்போது அவர்கள் உங்கள் கோட்டையின் சுவர்களில் அம்புகளை எய்கிறார்கள். அவர்கள் கூச்சலிடலாம், கோரலாம் அல்லது அவமதிக்கலாம். ஆனால் அவர்கள் உள்ளே வர முடியாது, நீங்கள் கதவை திறக்காத வரை.
கதவை திறப்பது என்பது அவர்களின் செயல்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக எதிர்வினையாற்றுவது, கோபப்படுவது, வருத்தப்படுவது அல்லது பழிவாங்குவது. உங்கள் உள்கோட்டையை வலுப்படுத்துவது என்பது உங்கள் எண்ணங்களையும் தீர்ப்புகளையும் பாதுகாப்பதாகவும். இதுவே உங்கள் உண்மையான வீடு. உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றவும். இது எனக்கு ஏன் நடக்கிறது என்று கேட்பதற்கு பதிலாக, இது எனக்கு என்ன கற்பிக்கிறது என்று கேளுங்கள். ஒவ்வொரு கடினமான நபரும் ஒவ்வொரு எரிச்சலூட்டும் சூழ்நிலையும் உங்கள் ஸ்டோயிக் தசைகளை பயிற்றுவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அவர்கள் உங்கள் தனிப்பட்ட ஜிம். பொறுமையை பயிற்சி செய்ய ஒரு வாய்ப்பு, பச்சாதாபத்தை பயிற்சி செய்ய ஒரு வாய்ப்பு, அவர்களின் அறியாமைக்காக கட்டுப்பாட்டை பயிற்சி செய்ய ஒரு வாய்ப்பு. வலிமையான ஆண்கள் சவால்களை தவிர்ப்பதில்லை, அவர்கள் அவற்றை வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறார்கள். ஒரு தடகள வீரர் கனமான எடைகளை தூக்கி வலுவடைவதைப் போல, ஒரு ஸ்டோயிக் பயிற்சியாளர் கடினமான மனிதர்களை எதிர்கொண்டு மனரீதியாக வலுவடைகிறார். திடீரென்று இந்த நபர்கள் உங்கள் எதிரிகள் அல்ல, அவர்கள் உங்கள் ஆசிரியர்கள். உங்கள் எரிச்சலின் ஆதாரம் உங்கள் பலத்தின் ஆதாரமாக மாறுகிறது. வானிலையின் உருவகத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு நபர் முரட்டுத்தனமாக இருப்பது வானம் மழை பெய்வதைப் போன்றது. அது ஒரு நிகழ்வு, அது தனிப்பட்டதல்ல. நீங்கள் மழையிடம் கோபப்படுவதில்லை. நீங்கள் குடையை எடுத்துக்கொள்கிறீர்கள் அல்லது உள்ளே இருக்கிறீர்கள். நீங்கள் தயாராகிறீர்கள். அதேபோல் ஒரு கடினமான நபரை எதிர்கொள்ளும் போது உங்கள் மனக்குடையை திறங்கள். அந்த குடை என்பது அவர்களின் வார்த்தைகள் வெறும் சத்தம், அவர்களின் செயல்கள் அவர்களின் சொந்த பிரச்சினைகளின் பிரதிபலிப்பு என்பதை புரிந்து கொள்வது. நீங்கள் அவர்களின் எதிர்மறையால் நனையத் தேவையில்லை. நீங்கள் அதை பார்த்து, இன்று மழை பெய்கிறது என்று சொல்லிவிட்டு உங்கள் வழியில் செல்லலாம். இந்த மனநிலை உங்களை அவர்களின் உணர்ச்சி நாடகத்திலிருந்து பிரிக்கிறது. நீங்கள் உலர்வாகவும் அமைதியாகவும் இருக்கிறீர்கள். ஸ்டோயிக்குகள் ஒப்புதல், அசென்ட் என்ற கருத்தை பற்றி பேசுகிறார்கள். ஒரு நிகழ்வு நடக்கிறது. பின்னர் அந்த நிகழ்வை பற்றி ஒரு ஆரம்ப எண்ணம் அல்லது தோற்றம், இம்ப்ரெஷன் ஏற்படுகிறது. எடுத்துக்காட்டாக, உங்கள் முதலாளி உங்கள் வேலையை கடுமையாக விமர்சிக்கிறார். தோற்றம்: நான் தாக்கப்படுகிறேன். இப்போது முக்கியமான பகுதி வருகிறது. இந்த தோற்றத்திற்கு நீங்கள் ஒப்புதல் அளிக்கிறீர்களா இல்லையா என்பது உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் ஒப்புதல் அளித்தால், ஆம், இது ஒரு தாக்குதல், இது அநீதியானது, அவர் என்னை பிடிக்கவில்லை என்று நீங்கள் தீர்ப்பளிக்கிறீர்கள். இதன் விளைவாக கோபம், கவலை மற்றும் மன அழுத்தம் ஏற்படுகிறது. நீங்கள் ஒப்புதலை தடுத்து நிறுத்தினால், நீங்கள் ஒரு படி பின்வாங்கி, என் முதலாளி சில வார்த்தைகளை பயன்படுத்தினார், இது அவரது கருத்து, நான் அதிலிருந்து எதையாவது கற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை என்றால் அது அவரது பிரச்சினை என்று கூறுகிறீர்கள். ஒப்புதலை தடுத்து நிறுத்துவதுதான் உண்மையான சுதந்திரம்.
ஒரு நடைமுறை உதாரணத்தை கருத்தில் கொள்வோம். ஒரு சூழ்ச்சி செய்யும் சக ஊழியர். அவர் உங்கள் முதுகுக்குப் பின்னால் பேசுகிறார், உங்கள் சாதனைகளுக்கு பெருமை தேடிக் கொள்கிறார், மேலும் உங்கள் அதிகாரத்தை குறைக்க முயற்சிக்கிறார். சாதாரண பிரதிகிரணன் என்ன? கோபம், மோதல், நிர்வாகத்திடம் புகார் செய்தல். இது உங்களை உணர்ச்சிச் சோர்வுக்கு உள்ளாக்குகிறது மற்றும் நாடகத்தில் சிக்க வைக்கிறது. ஒரு ஸ்டோயிக் அணுகுமுறை வேறுபட்டது. முதலில், நீங்கள் அவரது நடத்தையை உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது என்று ஏற்றுக்கொள்கிறீர்கள். இரண்டாவதாக, நீங்கள் அவரது செயல்களை தனிப்பட்டதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவை அவரது சொந்த பாதுகாப்பின்மையின் விளைவு என்று புரிந்து கொள்கிறீர்கள். மூன்றாவதாக, நீங்கள் உணர்ச்சி இல்லாமல் மூலோபாய ரீதியாக பதிலளிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் வேலையில் சிறந்து விளங்குகிறீர்கள். உங்கள் வெற்றிகளை நீங்களே ஆவணப்படுத்துகிறீர்கள். நீங்கள் அவருடன் தொழில் ரீதியாகவும் எச்சரிக்கையாகவும் பழகுகிறீர்கள். உங்கள் அமைதி உங்கள் கவசம், உங்கள் செயல்திறன் உங்கள் ஆயுதம். ஸ்டோயிக் பதிலுக்கும் உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைக்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ளுங்கள். எதிர்வினை என்பது தானாகவே சிந்திக்காமல் வருவது. ஒரு விலங்கின் உள்ளுணர்வு போன்றது. யாராவது உங்களை தள்ளினால் நீங்கள் உடனே கோபத்துடன் திரும்பி பார்க்கிறீர்கள். இது ஒரு பலவீனமான நிலை, ஏனென்றால் மற்றவர் உங்கள் பொத்தான்களை அழுத்தி உங்களை கட்டுப்படுத்த முடியும். பதில் என்பது சிந்தனைக்குப் பிறகு தெரிவு செய்யப்பட்டது. அது மனிதனுக்குரியது. யாராவது உங்களை தள்ளினால் நீங்கள் ஒரு கணம் நிறுத்தி நிலைமையை மதிப்பிட்டு மிகவும் பயனுள்ள நடவடிக்கையை தேர்வு செய்கிறீர்கள். ஒருவேளை அது அமைதியாக விலகிச் செல்வதாக இருக்கலாம். ஒருவேளை அது உறுதியாக ஆனால் அமைதியாக ஒரு எல்லையை நிர்ணயிப்பதாக இருக்கலாம். ஒருவேளை அது ஒன்றும் செய்யாமல் இருப்பதாகவும் இருக்கலாம். தேர்வு உங்களுடையது. இந்த இடைவெளியில்தான் தூண்டுதலுக்கும் பதிலுக்கும் இடையில் உங்கள் சக்தி வளர்கிறது. பிரேமெடிடாடியோ மலோரம், பிரிமெடிடேஷியோ மாலோரும் அல்லது தீமைகளை முன்கூட்டியே சிந்திப்பது என்ற பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இது அவநம்பிக்கை அல்ல, இது மனரீதியான தயாரிப்பு. ஒவ்வொரு நாளும் தொடங்கும் முன் ஒரு கணம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் சந்திக்கப் போகும் கடினமான மனிதர்களைப் பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் முரட்டுத்தனமான, சுயநலமான, பொறாமை கொண்ட நபர்களை சந்திப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறீர்கள். மார்கஸ் அரேலியஸ் இதை ஒவ்வொரு காலையிலும் செய்தார். இப்படிச் செய்வதன் மூலம் நீங்கள் அவர்களை எதிர்கொள்ளும் போது நீங்கள் ஆச்சரியப்படுவதில்லை, உங்கள் மன அமைதி குலைவதில்லை. ஆ, இதோ நான் எதிர்பார்த்த முரட்டுத்தனமான நபர், எல்லாம் திட்டப்படி நடக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த மனப்பயிற்சி வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத எரிச்சல்களுக்கு எதிராக உங்களுக்கு ஒரு தடுப்பூசி போடுவது போன்றது.
இந்த எதிர்பார்ப்பு உங்களை எப்படி வலுவாக்குகிறது? ஏனென்றால் அது அதிர்ச்சியின் கூறுகளை நீக்குகிறது. பெரும்பாலான கோபம் மற்றும் விரக்தி எதிர்பார்ப்புகளுக்கும் யதார்த்தத்திற்கும் இடையிலான இடைவெளியிலிருந்து வருகிறது. மக்கள் நியாயமாகவும் பகுத்தறிவுடனும் கண்ணியமாகவும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அவர்கள் அப்படி இல்லாதபோது நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள். ஸ்டோயிக் அணுகுமுறை யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்வதாகவும். சிலர் கடினமாக இருப்பார்கள். இது மனித இயல்பின் ஒரு பகுதி. இதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமான புயலில் சிக்குவதை தவிர்க்கிறீர்கள். உங்கள் ஆற்றல் சண்டையிடுவதில் வீணாகாது, மாறாக சூழ்நிலையை திறம்பட கையாள்வதில் கவனம் செலுத்துகிறது. இது யதார்த்தத்தின் மீது ஒரு அமைதியான, தெளிவான பிடியை உங்களுக்கு வழங்குகிறது. இதுவே உண்மையான சக்தியின் அடையாளம். உங்கள் பார்வையின் சக்தி. நிகழ்வுகள் நம்மை காயப்படுத்துவதில்லை, ஆனால் நிகழ்வுகளைப் பற்றிய நமது தீர்ப்புகள்தான் நம்மை காயப்படுத்துகின்றன. இது ஒரு அடிப்படை ஸ்டோயிக் கொள்கை. ஒரு பொது அவமானத்தை கற்பனை செய்து பாருங்கள். யாராவது கூட்டத்தில் உங்களைப் பற்றி இழிவாக பேசுகிறார்கள். அந்த நிகழ்வு என்ன? சில ஒலி அலைகள் காற்றில் நகர்கின்றன, அவ்வளவுதான். அவமானம், மரியாதை குறைவு, தாக்குதல் போன்ற உணர்வுகள் எங்கிருந்து வருகின்றன? அவை உங்கள் மனதிலிருந்து வருகின்றன. அவை நீங்கள் அந்த ஒலி அலைகளுக்கு கொடுக்கும் விளக்கம். இந்த விளக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். இது இந்த நபரின் கருத்து, அவரது அறியாமையின் வெளிப்பாடு. இது என்னை பற்றிய உண்மையை மாற்றாது என்று நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த தேர்வு உங்களை காயப்படுத்த முடியாதவராக ஆக்குகிறது. அவர்களின் வார்த்தைகள் உங்களை தாக்காமல் உங்களை கடந்து செல்கின்றன. அமோர் ஃபாட்டி, ஆமோர் ஃபாட்டி அல்லது விதியை நேசித்தல் என்ற கருத்தை கடினமான மனிதர்களுக்கு பயன்படுத்துங்கள். இது வெறுமனே சகித்துக் கொள்வது மட்டுமல்ல, அதை விரும்புவது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு கடினமான நபரையும் பிரபஞ்சத்தால் உங்கள் குணத்தை செதுக்க அனுப்பப்பட்ட ஒரு கருவியாக பாருங்கள். அவர்கள் இல்லாமல் நீங்கள் ஒருபோதும் உங்கள் பொறுமை, உங்கள் கட்டுப்பாடு, உங்கள் ஞானம் ஆகியவற்றை சோதிக்கவோ அல்லது வளர்க்கவோ முடியாது. அவர்கள் ஒரு பரிசு, ஒரு மாறு வேடத்தில். இந்த கண்ணோட்டம் மிகவும் சக்தி வாய்ந்தது, ஏனென்றால் அது எதிர்ப்பை நீக்குகிறது. நீங்கள் இனி இந்த நபர் என் வாழ்க்கையில் ஏன் இருக்க வேண்டும் என்று சண்டையிடவில்லை. அதற்கு பதிலாக இந்த நபர் எனக்கு என்ன கற்பிக்க முடியும் என்று கேட்கிறீர்கள். இதுவே உச்சகட்ட மனமாற்றம். உங்கள் மிகப்பெரிய தடையாக இருந்ததை உங்கள் மிகப்பெரிய சொத்தாக மாற்றுவது. அமைதியின் மூலோபாய பயன்பாடு.
ஒவ்வொரு போரிலும் போராட வேண்டிய அவசியமில்லை. சில நேரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த பதில் எந்த பதிலும் இல்லாததுதான். ஒரு நபர் உங்களை தூண்ட முயற்சிக்கும்போது அவர்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமான பதிலுக்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு அதை கொடுக்காதபோது நீங்கள் அவர்களின் சக்தியை பறித்துக் கொள்கிறீர்கள். உங்கள் அமைதி அவர்களின் கோபத்தை நிராகரிக்கிறது. இது ஒரு வெற்றிடத்தை உருவாக்குகிறது. அதை அவர்கள் தங்கள் சொந்த கோபத்தால் நிரப்ப வேண்டும். இது பலவீனமல்ல, இது கட்டுப்படுத்தப்பட்ட சக்தி. எந்த வார்த்தைகள் ஒரு பதிலை அக்சிக்கின்றன, எந்த வார்த்தைகள் காற்றில் கரைந்து போக அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் ஞானம். அமைதியான, உறுதியான இருப்பு கூச்சலிடும் குரலை விட மிகவும் அச்சுறுத்தலானது. இந்த நடைமுறை உங்கள் சமூக மதிப்பையும் உணரப்பட்ட சக்தியையும் எவ்வாறு அதிகரிக்கிறது என்பதை கவனியுங்கள். குழப்பத்தின் மத்தியில் அமைதியாக இருக்கும் மனிதன் காந்தம் போல ஈர்க்கிறான். மக்கள் இயல்பாகவே உணர்ச்சி ஸ்திரத்தன்மை கொண்டவர்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் உங்களை ஒரு தலைவராக, ஒரு பாறையாக பார்க்கிறார்கள். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாற்றும் போது நீங்கள் மற்றவர்களைப் போலவே ஆகிவிடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் நிலையை இழக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் உள்கோட்டையில் உறுதியாக நிற்கும்போது உங்கள் கட்டுப்பாடு வெளிப்படையாகத் தெரிகிறது. மக்கள் உங்களை மதிக்கத் தொடங்குகிறார்கள், ஏனென்றால் நீங்கள் உங்களை மதிக்கிறீர்கள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன் மற்றவர்களை வழிநடத்தும் திறனின் மிகத் தெளிவான அறிகுறியாகும். ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இந்த தத்துவம் உங்களை ஆணவக்காரராக மாற்றுவதற்காக அல்ல. இது மற்றவர்களை விட உயர்ந்தவர் என்று நினைப்பது பற்றியது அல்ல. உண்மையான ஸ்டோயிக் ஞானம் மனத்தாழ்மையுடன் வருகிறது. மற்றவர்கள் அறியாமையில் செயல்படுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் அவர்களிடம் கோபப்படுவதற்கு பதிலாக ஒருவித பரிதாபத்தை உணர்கிறீர்கள். அவர்களும் தங்கள் சொந்த போராட்டங்களை நடத்துகிறார்கள். உங்கள் நோக்கம் அவர்களை தண்டிப்பது அல்ல, மாறாக உங்கள் சொந்த அமைதியை பாதுகாப்பது. உண்மையான சக்தி அமைதியானது. அது தன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அது வெறுமனே இருக்கிறது. இந்த மனநிலை உங்களை மற்றவர்களிடமிருந்து அந்நியப்படுத்தாது. அது உங்களை மிகவும் நிலையான, நம்பகமான மனிதனாக மாற்றும். இந்த ஒரு விதியை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துவது? சிறியதாகத் தொடங்குங்கள். அடுத்த முறை போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்ளும்போது அது உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது என்பதை உணர்ந்து ஆழமாக சுவாசிக்கவும். ஒரு காசாளர் உங்களிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் அது அவர்களின் நாள், உங்கள் நாள் அல்ல என்பதை நினைவூட்டுங்கள். இந்த சிறிய எரிச்சல்கள் உங்கள் பயிற்சி மைதானங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் பதிலளிக்கும்போது உங்கள் ஸ்டோயிக் தசையை உருவாக்குகிறீர்கள். காலப்போக்கில் பெரிய சவால்கள், ஒரு கடினமான முதலாளி, ஒரு சிக்கலான உறவு கையாள எளிதாகிவிடும். ஏனென்றால் நீங்கள் உங்கள் மனதின் அடிப்படை இயக்க முறைமையை மாற்றியுள்ளீர்கள்.
உங்கள் மொழியை மாற்றவும். அவர் என்னை கோபப்படுத்தினார் என்று சொல்வதற்கு பதிலாக, அவர் ஒரு காரியம் செய்தார், நான் கோபமாக உணரத் தேர்ந்தெடுத்தேன் என்று சொல்லுங்கள். இந்த சிறிய மாற்றம் சக்தியை வெளிப்புறத்திலிருந்து உள்நோக்கி மாற்றுகிறது. என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக, இது கடினமாக இருக்கிறது, ஆனால் இதை சமாளிக்கும் திறன் எனக்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். உங்கள் வார்த்தைகள் உங்கள் எண்ணங்களை வடிவமைக்கின்றன. உங்கள் எண்ணங்கள் உங்கள் யதார்த்தத்தை உருவாக்குகின்றன. உங்கள் உள் உரையாடலின் கட்டுப்பாட்டை எடுங்கள். நீங்கள் உங்கள் வெளிப்புற உலகின் கட்டுப்பாட்டை எடுப்பீர்கள். இந்த மனநிலையின் இறுதி விளைவு என்ன? அது சுதந்திரம். நீங்கள் இனி மற்றவர்களின் மனநிலை, செயல்கள் அல்லது கருத்துக்களின் கைதி அல்ல. உங்கள் மகிழ்ச்சி வெளிப்புற சூழ்நிலைகளைப் பொறுத்தது அல்ல, அது உள்ளிருந்து வருகிறது. இதுவே உண்மையான புலன புரோபிவாமிஸ்ட். தோட்டாக்களான அவமானங்கள் மற்றும் விமர்சனங்கள் உங்களை தாக்காமல், பாதிப்பில்லாமல் தெரித்துச் செல்கின்றன. ஏனென்றால் உங்கள் மதிப்பு, உங்கள் அமைதி, உங்கள் சக்தி உங்கள் சொந்த உள்கோட்டையிலிருந்து வருகிறது. இது ஒரு சிலரால் மட்டுமே அடையக்கூடிய ஒரு நிலை. இது தொடர்ச்சியான பயிற்சி, சுய பரிசோதனை மற்றும் ஒழுக்கம் தேவைப்படும் ஒரு பயணம். ஆனால் இதன் பலன் மிகப்பெரியது, அசைக்க முடியாத உள் அமைதி. எனவே நாம் மீண்டும் தொடக்க கேள்விக்கு வருவோம். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கடினமான நபர் உங்கள் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய கருவியாக இருக்க முடியுமா? இப்போது பதில் தெளிவாக இருக்க வேண்டும். ஆம், அவர்கள் உங்கள் பலவீனங்களை உங்களுக்கு காட்டுகிறார்கள். அவர்கள் உங்கள் கட்டுப்பாட்டின் எல்லையை உங்களுக்கு கற்பிக்கிறார்கள். அவர்கள் உங்களை உங்கள் உள்கோட்டைக்கு திரும்பும்படி கட்டாயப்படுத்துகிறார்கள். அவர்கள் உங்களை ஒரு சிறந்த, வலிமையான, மேலும் எஸ்திட்டிஸ்தாபகமான மனிதனாக மாற்றுகிறார்கள். நீங்கள் இனி அவர்களை ஒரு தடையாக பார்க்கவில்லை, ஆனால் ஒரு படிக்கல்லாக பார்க்கிறீர்கள். இந்த ஒரு ஸ்டோயிக் விதியை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொள்ளும்போது, உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில் கவனம் செலுத்துங்கள், மீதமுள்ளவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் விளையாட்டை மாற்றுகிறீர்கள். நீங்கள் இனி பலி அல்ல, நீங்கள் ஒரு தத்துவ ஞானி வீரன். இறுதியில் நாம் ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை வந்தடைகிறோம். கடினமான மனிதர்களை கையாள்வதற்கான அந்த ஒரு ஸ்டோயிக் விதி அவர்களைப் பற்றியது அல்ல. அது எப்போதும் உங்களைப் பற்றியது. அது உங்கள் தீர்ப்புகளை கட்டுப்படுத்துவது, உங்கள் பதில்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் உங்கள் உள் அமைதியை பாதுகாப்பது. கடினமான மனிதர்கள் உங்கள் அமைதியை சோதிக்கும் களங்கள் அல்ல, அவர்கள் உங்கள் குணத்தை உருவாக்கும் பற்றைகள். நீங்கள் இந்த கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொண்டால் எதுவும் உங்களை உடைக்க முடியாது. நீங்கள் அசைக்க முடியாதவராகிறீர்கள். இந்த ஆழமான பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த அறிவு உங்கள் உள் கோட்டையை வலுப்படுத்த உதவும் என்று நான் நம்புகிறேன். இந்த தத்துவத்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த நீங்கள் தயாராக இருந்தால் கீழே நான் தயார் என்று கருத்து தெரிவிக்கவும். உயரடுக்கு மனங்கள் கொண்ட எங்கள் சமூகத்தில் சேர குழு சேரவும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியிருந்தால் லைக் செய்யவும்.
இறுதியாக ஒரு கேள்வி. இன்று நீங்கள் கற்றுக்கொண்டவற்றில் உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தப் போகும் ஒரு விஷயம் என்ன? உங்கள் பதில்களை கருத்துகளில் அறிய ஆவலாக உள்ளேன்.